வணக்கம். ஆளுநர் சந்தித்தது Vijayயின் தவறு இல்லை, அதுவே ராஜதந்திரம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு Vijay அவர்கள் சென்னை பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்வு சம்பந்தமாக தமிழக ஆளுநரை நேரடியாக சந்தித்து இந்த பிரச்சனை தொடர்பாக விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், குற்றவாளி யார் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என ஒரு மனுவை கொடுத்திருந்தார். இதற்கு காரணம் ஆளுநர் சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர் என்பதனால். ஆனால் இதனை திமுக மற்றும் பல அரசியல் கட்சிகள் விமர்சனம் செய்திருந்தார்கள். ஏனெனில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான திரு Vijay அவர்கள் தனது முதல் மாநாட்டில் ஆளுநர் தேவையில்லை என்பதை உறுதியாக கூறியிருந்தார். மேலும் அண்ணாவினுடைய கொள்கையை ஏற்று ஆட்டுக்கு தாடி தேவை இல்லை என்பது போன்று மாநிலங்களுக்கு ஆளுநர் தேவை இல்லை என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார். அப்படி இருக்கும் பொழுது இன்று இவரே ஆளுநரை சென்று சந்தித்தது வேடிக்கையாக உள்ளது என கேட்டிருந்தார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகளோ ஆளும் கட்சியின் மீதுதான் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது, எனவே அவர்களிடம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது, அதனால்தான் ஆளுநரிடம் சென்றோம் என்று கூறினாலும் கூட உண்மையில் ஆளுநரே அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தர், எனவேதான் அவரிடம் இந்த பிரச்சனையை பற்றி முறையிட்டோம் என குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக Vijay அவர்கள் வீட்டை தாண்டி அல்லது அலுவலகத்தை தாண்டி இதுவரையிலும் அரசியல் செய்யவில்லை. ஒரு மாநாட்டை நடத்தினார், அதன் பின்பு ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிற்கு வந்தார், மூன்றாவதாக ஆளுநரை சந்தித்தார். அவ்வளவுதான் அவர் செய்த அரசியல். வேறு என்ன இந்த தமிழக மக்களுக்காக செய்துவிட்டார்? இவர் மக்களுக்காக வீதியில் இறங்கி எங்கே போராடியுள்ளார்? மழை வெள்ளத்தால் மக்கள் பாதிப்பு அடைந்த போது கூட இது ஒரு புறம் இருக்க, Vijay அவர்கள் தமிழக மாணவ மாணவிகளுக்கு தனது ட்விட்டர் பக்கத்தில் ஒரு கடிதத்தை வெளியிட்டிருந்தார். அதில் பெண்கள் பள்ளிகளில் இருந்தும் அவர்கள் வேலை செய்யக்கூடிய பல்வேறு நிறுவனங்களில் இருந்தும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகியுள்ளார்கள். இதை யாரிடம் முறையிடுவது என்று வருத்தப்பட்டு ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். நம்மை ஆளும் ஆட்சியாளர்களிடம் இது பற்றி முறையிட்டாலும் அது தீர்ந்த பாடில்லை என்ற ஆதங்கத்தில் இருக்கக்கூடிய பெண்களாகிய உங்களுக்கு உங்களது அண்ணனாக நண்பனாக நான் இருக்கிறேன். எதிர்வரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஆட்சியில் பெண்களுக்கான பாதுகாப்பான தமிழகமாக கட்டமைப்போம் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் பல விடயங்களையும் அதில் குறிப்பிட்டிருந்தார். இவற்றை நகல் எடுத்த தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பெண் நிர்வாகிகள் பள்ளிகள், கல்லூரிகள் மற்றும் பேருந்து நிலையங்களில் இருந்த பெண்களுக்கு பிரதிகளை அளித்தார்கள். இதனால் காவல்துறை அவர்களை கைது செய்தது. இவர்களை பார்க்க சென்ற தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளரான திரு புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் கைது செய்யப்பட்டார். இதனை கேள்விப்பட்ட Vijay அவர்கள் அவர்களை சந்திக்க செல்ல இருந்தார். ஆனால் அதற்குள்ளாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அப்பொழுது Vijay அவர்கள் ஆளும் கட்சிக்கு எதிராக ஒரு கட்டுரையை வெளியிட்டிருந்தார். இதுதான் ஜனநாயகமா? அகிம்சையான முறையில், அமைதியான முறையில் பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்த தகவல்களை எங்களது கட்சி பெண் நிர்வாகிகள் பெண்களுக்கு வழங்கி கொண்டிருக்கும் பொழுது, எந்த விதமான இடையூறும் இல்லாமல் வழங்கி கொண்டிருக்கும் பொழுது அவர்களை கைது செய்தது ஏன்? அதில் என்ன உள்நோக்கம் உள்ளது? மேலும் அவர்களை பார்க்க சென்ற எங்களது கட்சியினுடைய பொதுச் செயலாளரையும் கைது செய்துள்ளீர்கள். இது வருந்தத்தக்க ஒரு நிகழ்வு. சுதந்திர திருநாட்டில் அனைவருக்கும் பேச்சுரிமை, எழுத்துரிமை உள்ளது. அப்படிப்பட்ட நாட்டில் இருக்கக்கூடிய நமக்கு ஒரு துண்டு பிரசங்கங்களை கூட யாருக்கும் அளிக்க கூடாதா என கேள்வி எழுப்பி இருந்தார். Vijay அவர்களினுடைய அரசியல் வரவு தமிழகத்தில் ஆளுகின்ற கட்சிக்கும் எதிர்க்கட்சிக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாகவும், எனவேதான் Vijay அவர்களினுடைய கட்சியினரை பார்த்தாலே தமிழக காவல்துறையும் ஆளும் அரசும் இவ்வாறு செய்கின்றார்கள் என தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் கூறுகிறார்கள். நன்றி.